நேரங்கள்ல நன்றி ஒருவருக்கு செய்த கால் நன்றி என்று தருங்கோல் என வேண்டாம், நின்று தளரா வளர்த்தெங்கு தாள் உண்டை நீரை தலையாலே தான் தருதலால்னு ஔவையார் அழகா சொல்லுவாங்க. யாராவது ஒரு சிலருக்கு நம்ம நன்றி செஞ்சிருப்போம், அந்த நன்றிக்கான பலன் எப்ப கிடைக்கும் அப்படின்னு நம்ம என்னைக்குமே எதிர்பார்க்க வேண்டாம். நம்ம பாட்டுக்கு நன்மை செய்யறதை செஞ்சுக்கிட்டே இருப்போம், நம்ம நம்மளா இருக்கும். அதுக்கான பலன் எப்படி கிடைக்கும்னா, நின்று தளரா வளர்த்தெங்கு தாழ் உண்ட நீரை தலையாலே தான் தருதலாங்கிறது போல நல்லா வளர்ந்து நிற்கக்கூடிய தென்னை மரம் பாத்தீங்கன்னா அதனுடைய வேர் எப்படிப்பட்ட தண்ணீரை உறிஞ்சி இருந்தாலும் ஒரு நாள் அது இளநீராக வெளிப்படும். அதுபோல நாம் செய்த நன்மையும் நாம் செய்த அந்த நன்றியும் நிச்சயமாக ஒரு நாள் நமக்கு வந்து நம் தர்மம் நம்மை வந்து தலை காக்கும். அதனால என்னைக்கும் யாராவது ஒருத்தருக்கு நல்லது செஞ்சுட்டு அந்த நல்லதுக்கான பலனை அவங்ககிட்டயே நம்ம எதிர்பார்க்க வேண்டாம். இந்த பிரபஞ்சத்துக்கு நம்ம விட்டுருவோம். இந்த பிரபஞ்சம் ஏதோ ஒரு வகையில உங்களுடைய நல்ல மனசுக்கு, நீங்க நல்லது பண்றதுக்கு, உங்களுடைய அந்த நன்றி உணர்வுக்கு அதுக்கு என்ன கொடுக்கணுமோ அது ஏதோ ஒரு வகையில திருப்பி தரும். அது சில நேரங்கள்ல நேர்மையையும் நன்றியையும் கீழ்த்தரமான மனிதர்கள் எதிர்பார்க்க முடியாது இல்லையா? அதனால நம்ம மனம் நொந்து நம்மளுடைய எண்ணங்களையும் விட்டுறக்கூடாது இல்லையா? அதனாலதான் ஔவையார் அப்பவே பாடியிருக்காங்க, நன்றி ஒருவருக்கு செய்த கால் அந்நன்றி என்று தருங்கொள் என வேண்டாம், நின்று தளரா வளர்த்தங்கு தாழ் உண்ட நீரை தலையாலே தான் தருகிறதே. அது போல நாமளும் ஒரு நாள் நிச்சயமாக நமக்கான நன்றி அந்த பிரபஞ்சத்தால், அந்த இறைவனால், நிச்சயமாக இந்த இயற்கையால் திரும்பி ஏதோ ஒரு வகையில வரும் அப்படிங்கிறத இன்றைய கருத்தாக நம்ம எடுத்துக்கிட்டு.